Hi hello friends, welcome back to Roadside Ambanis. நேற்று தான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொடி அறிவிப்பை பற்றி, அதோட கலர்ஸ் எப்படி இருக்கும், அதில் சிம்பிள் என்னவா இருக்கும்னு சொல்லி நிறைய நிறைய டிஸ்கஷன்லாம் இருந்தது. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யாருன்னா பார்க்கலனா அந்த வீடியோ கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ அந்த வீடியோ அப்லோட் பண்ணி வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். சடனாக பார்த்தா தலைமை அலுவலகம், அதாவது பனையூர் நம்ம விஜய் அண்ணனோட கட்சி ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளிப்பிங்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸில் தான் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஷாக்கிங்காக இருந்தது. சடனாக பார்க்கும்போது கொடி வெளியானது, தளபதி அவர்கள் கொடியை ஏற்றி அறிமுகப்படுத்திட்டாருன்னு சொல்லி எல்லா நியூஸ்லையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் என்னடா அது வாட்ஸ்அப்லலாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுவும் நம்ம வீடியோ போட்டு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நியூஸ் வருது, இருபத்தி ரெண்டு தானே சொன்னாங்கன்னு சொல்லி என்னன்றது உள்ளே போய் பார்க்கும்போது தான் சில விஷயங்கள் தெரிய வந்தது. ஸோ விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா பனையூர் பனையூருக்கு வந்திருக்காரு. தலைமை ஆஃபீஸ்க்கு அடிக்கடி அவர் வர்றது தான். ஸோ அதே மாதிரி வந்திருக்காரு. ஸோ இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பம் கிட்டத்தட்ட முப்பது அடிக்கு மேலே, முப்பது அடி நாற்பது அடின்னு சொல்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கொடி கம்பம் ஏற்றி நிற்க வச்சிருக்காங்க. ஸோ வெளியிலேருந்து பார்க்கும்போதே தெரியுது. எப்பவுமே பனையூரில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கேட் இருக்கும். ஸோ செவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போஸ்டர்ஸ் எல்லாம் ஒட்டியிருப்பாங்க. வெளி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் வந்து ஒட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நாங்கள் நாங்கள் ரெகுலராக போகிறனால ஒவ்வொருத்தர் போஸ்டர்ஸ் ரெகுலராக பார்க்குறது. அந்த செவரெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸ் எல்லாம் மாற்றி ஃபுல்லாக ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. பிளாக் கலர் கேட் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து ரெட் கலர் ஆக்கியிருக்காங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், கொடி கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டு ப்ளஸ் எல்லோவில் வரப்போகுதுன்ட்டு. ஸோ அதனால் கேட்டை பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கொடி கம்பம் ஒயிட் கலரில் இருந்தது பார்க்கும்போது. ஸோ நிஜமாலே இதை கொடி அறிமுகப்படுத்திட்டாரா, இதுதான் ஒஃபிஷியலான்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கொடி ஒன்று ஏறுற ஒரு விஷுவல் ஒன்று வந்தது. எல்லோ கலரில் பார்த்தீங்கன்னா கொடி ஏறுது, சென்டரில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனோட ஃபோட்டோ போட்டிருந்தது. ஸோ யாரா அது ஏற்றி என்னடா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்போது நியூஸில் தெளிவாக அந்த விஷுவல்ஸில் காட்டுறாங்க. விஜய் அண்ணனோட கார் உள்ளே வருது. அவரோட புது காரில் அவர் வராரு, அவரே வண்டியை ஓட்டிகிட்டு வராரு. ஸோ பிளாக் அண்ட் பிளாக்ல இருக்கார், பிளாக் ஜீன் பிளாக் ஷர்ட்டில் இருக்காரு. ஸோ இறங்குறாரு. நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சாரும் இருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஸ்லிப்பெல்லாம் விஜய் அண்ணன் கையில் இருக்குது. இந்த ஈவெண்ட் எப்படி நடத்துறது, என்னென்ன விஷயங்கள் பேச போகிறாரு, அதை பற்றி நிறைய விஷயங்கள். ஆனால் இந்த வாட்டி ஆடியோ லான்ச் நமக்கு இல்லைன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ டீம் சைட்லையும் கேட்கும்போது சக்ஸஸ் மீட்டு தான் இருக்க வாய்ப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ டேரெக்டாக தளபதி விஜய்னா மாநாட்டில் தான் இனிமேல் பேசுவாருன்னு சொல்லி ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கொடி அறிமுகப்படுத்தி வைக்க போகிறாங்க. கண்டிப்பாக அன்னைக்கே அவர் பேசாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுன்னு சொல்கிறாங்க, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் கூட சொல்ல முடியாது, ரெண்டு நாள் ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ அறிமுகப்படுத்தி வைக்க போகிறாங்க. ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கொடியை ஏற்றி பார்த்துருக்காங்க. ஸோ எந்த தடங்களும் இல்லாமல் கரெக்டாக இருக்கா, கொடி மேலே ஏறி கரெக்டாக பறக்குதான்னு செக் பண்ணுறதுக்காக அந்த கொடியை ஏற்றி பார்த்துருக்காங்க. ஸோ உடனே எல்லா இடத்துலையும் பற்றிக்கிச்சு, காட்டு தீ மாதிரி பற்றிக்கிச்சுன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நியூஸஸ் வழியாக நான் என்ன கேள்விப்பட்டேன்னா அந்த கொடி ஒஃபிஷியல் கிடையாது. ஸோ அதே மாதிரி கொடி பார்த்தீங்கன்னா அந்த சைஸும் அப்புறம் மேலே ஏற்றுறது எந்த தடங்களும் இல்லாமல் ஏற்றி ஸ்மூத்தாக போதான்ற ஒரு செக்கிங்காக தான் அந்த கொடி ரெஃபரன்ஸுக்காக பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லோவில் இருக்குது, சென்டரில் விஜயண்ணனோட ஃபோட்டோ. எனக்கு தெரிஞ்சு ஒஃபிஷியலாக வர கொடியில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் யாரும் வைக்க மாட்டாங்க. தளபதி முகம் இருக்க வாய்ப்பு இல்லை. நம்மளோட கழகத்தோட சின்னம், அதாவது என்ன சின்னம் வருதோ அதுதான் சென்டரில் இருக்க வாய்ப்பு. ரெட்டு, எல்லோ, அதுக்கப்புறம் சென்டரில் அந்த சின்னம், இது வரதான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ என்னன்றதை வெயிட் பண்ணுவோம். தளபதி ஒஃபிஷியலாக அதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு ட்ரையலுக்கு விட்டதை பார்த்தீங்கன்னா ட்விட்டர், ஃபேஸ்புக்கில் எல்லாம் கொடி வந்துச்சு, அதுக்குள்ளே கொடி லீக் ஆகிடுச்சு, கொடியை யாரும் அவுட் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்லாம் நியூஸ் வந்தது. ஸோ விஜய் அண்ணனே வந்து அந்த ஒரு ட்ரையல் பார்த்து கொடி ஏறுது நல்லா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அதே சைஸில் தான் கொடியும் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அந்த மாதிரி எக்ஸாம்பிள் ரெஃபரன்ஸ் ஒரு கொடி ஏற்றி பார்த்துருக்காங்க. ஸோ இது அந்த இப்போ நீங்கள் பார்க்குற கொடி எனக்கு தெரிஞ்சு ஃபேக்கு தான். ஃபேக் மீன்ஸ் ஒரு ரெஃபரன்ஸ் கொடி தான். ஸோ ஒஃபிஷியலான கொடி பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணனே எல்லாரும் முன்னாடி, அதாவது மாவட்ட நிர்வாகிகள் முன்னாடி பனையூர் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறாரு. அதை ஏற்றி பயங்கரமான செலிப்ரேஷன் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பரப்பாமல் இருங்க. ஒஃபிஷியலாக வர வரைக்கும் யாரும் பரப்பாதீங்க. ஸோ நீங்கள் கொடி எந்த மாதிரி இருக்கும், ஸோ இப்போ விஜய் அண்ணன் ஏற்றின கொடி எப்படி இருந்தது எல்லாம் அதை பற்றிலாம் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் தமிழக வெற்றி கழகத்தோட எல்லா ஒஃபிஷியல் அப்டேட்ஸும் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஒன்று மட்டும் தான் பண்ணணும். கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு சின்னதாக பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. ஸ்டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.